உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து இன்றைய தினம் நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், வி என்றால் இதற்கு மேல் இல்லை என்று பொருள், நாயகர் என்றால் தலைவர் என்று பொருள், இவருக்கு மேல் பெரியவர் யாரும் இல்லை என்ற பொருள்பட விநாயகர் என்ற பெயரிடப்பட்டது. அன்பர்கள் மனதிலே இதை நிலை நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாய் வாழ்க்கையில் வந்து சேரும் என்பதில் எந்தவித வியப்பும் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, கிழமை புதன்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஐப்பசி ஐந்தாவது நாள், இஷ்டி காலம், கோவர்த்தன விரதம், கந்த சஷ்டி விழா தொடக்கம், சிங்க சிங்காரவேலன் விழா தொடக்கம், சிக்கல் சிங்காரவேலன் விழா தொடக்கம், ஸ்ரீ பெரும்புதூர் மணவாள மாமுனிகள் புறப்பாடு, மெய்கண்ட நாயனார் குரு பூஜை, பிரதமை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்திலிருந்து பத்து பதினைந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, யமகண்டம் காலை ஏழு முப்பதிலிருந்து ஒம்பது மணி வரை, குளிகை காலை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, திதி பிரதமை இரவு ஏழு நாற்பது வரை. இன்றைய நிலப்பு நட்சத்திரம் சுவாதி, நள்ளிரவு இரண்டு இரண்டு வரை. யோகம் சித்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சம நோக்கு நாள். இன்று சந்திராஷ்டிரமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் உத்திரட்டாதி ரேவதி. சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மீனராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல் வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், கண் திருஷ்டி தோஷம் நீங்க கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று சொல்ல கேட்டிருப்போம். சிலரது கண்கள் கொல்லி கண்களாக இருக்கும். இப்படிப்பட்டவர்கள் எதனை பார்த்தாலும் அனைத்தும் தங்களுக்கு வேண்டும் என்று ஏங்குவார்கள். அது உணவாக இருந்தாலும் சரி, ஆடை ஆபரணங்களாக இருந்தாலும் சரி, குழந்தைகளாக இருந்தாலும் சரி, வியாபாரமாக இருந்தாலும் சரி, இவர்களுடைய கொல்லி கண்ணிலிருந்து தப்ப முடியாது. பார்த்த மாத்திரத்திலே கண் திருஷ்டி பட்டுவிடும். இந்த திருஷ்டினா உடல்நலன் பாதிப்பு, வியாபார பாதிப்பு மற்றும் பொருள் விரயங்கள் எல்லாம் ஏற்பட்டுவிடும். இப்படிப்பட்டவர்கள் கண்களில் படாமலும் வாழ முடியாது. அதற்குண்டான எளிய பரிகாரத்தை செய்வதன் வாயிலாக நிவர்த்தி காணும். வெள்ளிக்கிழமை இரவு எட்டு முப்பது முதல் ஒன்பது மணிக்குள் மிளகாய் ஐந்து, படிகம் சீனிகாரம் பத்து கிராம், உப்பு ஒரு கைப்பிடி, சூடம் நான்கு பெரிய சூடம், மேற்கண்டவை எல்லாம் ஒன்றாக சேர்த்து ஒரு துணியில் கட்டி வியாபார ஸ்தலமாயிருந்தால் கல்லா முதற்கொண்டு எல்லா அறைகளையும் மூன்று சுற்று சுற்றி வாசலிலே கொளுத்த வேண்டும். வீடாக இருந்தால் வீட்டில் உள்ள அனைவரும் இருக்க செய்து மூன்று சுற்று சுற்றி வாசலிலே போட்டு கொளுத்த வேண்டும். ஒவ்வொரு வாரம் அல்லது ஒவ்வொரு மாதம் வெள்ளிக்கிழமையில் இந்த பரிகாரம் செய்தால் கண் திருஷ்டி பாதிக்காது. நாளைய தினம் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தால் அவர்கள் பெற்ற தோஷம் என்ன, அதற்கு உண்டான பரிகாரம் என்ன என்பதை நாளை தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிட கிரக இணைவுகளை கொண்டு ஜோதிடத்தை அறிந்து தெரிந்து புரிந்து பிறரை வழி நடத்துகின்ற பகுதியும் இதுதான். சில நாட்களாக நாம் எட்டாம் பாவம் என்று சொல்லப்பட்ட ஆயுள் ஸ்தானத்தையும் மர்மஸ்தானத்தையும் பார்த்த வண்ணமாக இருக்கின்றோம். அதிலே இருக்கின்ற கிரக இணைவுகள் செவ்வாயும் சனியும் கூடி ஒன்று ஆறு எட்டு பன்னிரெண்டில் நிற்க சுபர் பார்வையின்றி இருக்க தோஷம் உண்டாகும். சூரியன் செவ்வாய் சனியுடன் ஒன்றோ அல்லது பலரோ உடன் கூடி சந்திரனோடு கூடி ஒன்று ஐந்து ஏழு எட்டு பன்னிரெண்டில் நிற்க தோஷம் உண்டாகும். லக்னத்தையோ லக்னாதிபதியோ ராசிநாதனையோ ராசியோ கலஸ்தரஸ்தானத்தையோ சுபர் பார்க்கவில்லை என்றால் தோஷம் உண்டாகும். நட்சத்திர சந்தி சந்ததியிலே ராசி சந்தியிலோ நட்சத்திர சந்தியிலோ அல்லது ராசி சந்தியிலோ திதி சந்தியிலோ குழந்தை பிறக்க உடனே இறந்து பகைவர்களால் மரணம். ஆயுள் ஸ்தானாதிபதி செவ்வாயும் சேர்ந்து ஆறு பன்னிரெண்டில் நிற்க பகைவரால் மரணம். வாகனங்களால் வாகன ஸ்தானாதிபதி நான்காம் ஆதி அதிபர் ஆயுள் ஸ்தானாதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் பலம் குறைந்து நிற்க வாகனங்களால் மரணம். குரு பார்வை பெற்றிருக்க உயிர் பிழைப்பீர், இல்லை என்றால் இறந்து விடுவீர். தண்ணீர் தண்ணீரால் இறக்கின்றவர்கள் லக்னாதிபதியும் ஆயுள் ஸ்தானாதிபதியும் கூடி ஆறில் நிற்க தண்ணீரால் ஆயுள் முடியும். எட்டாம் அதிபர் ராகு கேது ஆறு எட்டில் நிற்க கொள்ளையர்களால் உயிருக்கு ஆபத்து. குன்ம நோய் எட்டாம் அதிபர் பலம் இன்றி பன்னிரெண்டில் நிற்க குன்ம நோயால் மரணம் அடையும். மலை உச்சியிலிருந்து ஆயுள் ஸ்தானாதிபதியுடன் சூரியன் செவ்வாய் போன்ற அசுபர்கள் கூடியிருக்க உயரமான இடத்திலிருந்து கீழே விழுந்து மரணமடையும். இதனுடைய தொடர்ச்சியை நாளை தினம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். அன்பர்கள் இந்த கருத்தை பெற்று நாளை தினம் தயாராக இருந்து ஜோதிடத்திலே வல்லமையை பெற்று பிறருக்கு வழிகாட்டுகின்ற தகுதியையும் பெற்றுவிடலாம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், நூறு ஆண்டுகளுக்கு பிறகு தீபாவளி அன்று உண்டாகும் திரிகிரகி யோகம் எந்தெந்த ராசிகளுக்கு அதிர்ஷ்டம். கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு பின்னர் தீபாவளி தினத்தன்று சக்தி வாய்ந்த திரிகிரகி யோகம் உண்டாகிறது. ஜோதிட நிபுணர்கள் கூற்றுப்படி தீபாவளி தினத்திலே புதன், செவ்வாய் மற்றும் சூரியன் ஆகிய மூன்று வலிமையான கிரகங்களின் மகத்தான சேர்க்கை நிகழ்ந்தது. சக்தி வாய்ந்த திரிகிரக யோகத்தை இது உண்டாக்கியது. இந்த சிறப்பு யோகமானது thulam, makaram உட்பட சில ராசிக்காரர்களுக்கு மகத்தான பலன்களை அளிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபர் இருபதாம் தேதி தீபாவளி அன்று இந்த திரிகிரகி யோகம் ஏற்பட்டு thulam ராசியிலே சூரியன் குடியேற அங்கு ஏற்கனவே குடியிருக்கும் புதன் மற்றும் செவ்வாய் கிரகத்துடன் தொடர்பை உண்டாக்குகின்றார். கடந்த செப்டம்பர் பதிமூணு தொடங்கி செவ்வாய் thulam ராசியிலே சஞ்சாரம் செய்து வர, கடந்த அக்டோபர் தொடங்கி புதன் thulam ராசியிலே பயணித்து வருகிறார். அந்த வகையிலே இந்த தீபாவளி தினத்திலே குறித்த இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை வலிமையான திரிகிரகி யோகம் உண்டாக்கும் என்று நிபுணர்கள் கணித்துள்ளனர். கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் இந்த அரிய நிகழ்வு நிகழ்ந்ததாக குறிப்பிடுகின்றனர். தற்போது நிகழவிருக்கும் இந்த சிறப்பு யோகமானது thulam, makaram, dhanusu மற்றும் meenam ஆகிய நான்கு ராசிக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புக்கு அதிகமாகவே நற்பலனை கொண்டு வரும் என்று நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். thulam தன்னம்பிக்கை அதிகரிக்கும். thulam ராசியிலே நிகழும் திரிகிரக யோகம் அவர்களின் லக்கண வீட்டிலே மாற்றத்தை கொண்டு வருகிறது.
ஆளுமை மிக்க சூரியன் மற்றும் செவ்வாய் கிரகத்தின் சேர்க்கை உங்கள் மன வலி வலிமையும் மற்றும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உங்கள் உறவினர்கள் மத்தியிலே மதிப்பு மரியாதையை அதிகரிக்கும். உயர் அதிகாரிகள் உங்கள் திறமையை பாராட்டுவார்கள். உங்கள் திறமையை மெச்சும் வகையிலே கூடுதல் பொறுப்புகளை அளிப்பார். உயர் பதவிகள், உயர் உத்தியோகம், உயர் ஊதிய உயர்வு மற்றும் ஊக்கத்தொகை கிடைக்கும் வாய்ப்பு இன்று கிடைக்கும். தொழில் வாழ்க்கையில் பொறுத்தவரையில் நீண்ட காலமாய் நிலுவையில் இருந்த பணிகள் முடிக்கப்பட்டு கடின உழைப்புக்கு நீங்கள் எதிர்பார்த்த வெற்றிகளை கொண்டு வந்து சேர்க்கும். உடல் நலனிலே எதிர்பார்த்த மாற்றம் காணப்படும். குழந்தைகள் மற்றும் வீட்டில் இருக்கும் பெரியவர் நலனிலே குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் காணப்படும். திருமணம் முடித்தவர்களுக்கு மன வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமணம் முடிக்காத நபர்களுக்கு எதிர்பார்த்தபடி திருமணம் நடக்கும். குறிப்பாக காதல் திருமணங்கள் கைகூடும். அடுத்தது dhanusu. வருமானம் அதிகரிக்கும். thulam ராசியில் உண்டாகும் திரிகிரிகி யோகம் dhanusu ராசிக்காரர்களுக்கு லாப மண்டலத்திலே தாக்கத்தை உண்டாக்கிறது. இதன் விளைவாக உங்கள் வருமானம் அதிகரிக்கும். ஒன்றுக்கு மேற்பட்ட மூலங்களில் இருந்து வருமானம் கிடைக்கும். சிறு தொழில் முனைவோர்கள் வெளிநாட்டு முதலீடுகள் உதவியுடன் தங்கள் தொழிலை விரிவுபடுத்தி வாய்ப்பை காண்பார்கள். தங்கள் நிறுவனத்திலே ஊழியர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும், உற்பத்தியும் அதிகரிக்கும். எதிர்பார்ப்புக்கு அதிகமாக வருமானம் கிடைக்கும். விவசாயத்தில் ஆர்வம் கொண்டிருக்கும் நபர்கள் தங்கள் துறையில் வளர்ச்சி காணும் ஒரு காலமாய் இது பார்க்கப்படுகிறது. விவசாயம் தவிர்த்து விவசாயம் சார்ந்த தொழில்நுட்பங்கள் மற்றும் இயந்திரங்களை கொண்டு தொழில் செய்யும் நபர்களுக்கு சிறப்பான அனுபவங்களை இந்த திரிகிரகி யோகம் அளிக்கும். பங்கு சந்தையிலே ஆர்வம் கொண்டவர்கள் ஆக்கப்பூர்வமான முதலீடுகள் வழியாக தங்கள் வருமானத்தை அதிகரிக்கலாம். அனுபவம் உள்ளவர்கள் வழிகாட்டுதலின் சிறப்புடன் மாற்றங்களை காணலாம். அடுத்தது makaram. தொழில் வாழ்க்கையிலே நல்லதொரு முன்னேற்றம். மகர ராசியை கொண்டவர்கள் தங்கள் வாழ்க்கையிலே முன்னேற்றம் காணும் ஒரு சிறப்பான காலமாய் இது பார்க்கப்படுகிறது. திரி கிரக யோகத்தின் தாக்கம் உங்கள் ராசியின் கர்ம கட்டத்தில் தாக்கத்தை உண்டாக்கிறது. தொழில் வாழ்க்கையில் விரைவான முன்னேற்றம் காணப்படும். எதிர்பார்த்த தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் போட்டிகள் குறையும். அரசு பணிகள் கிடைக்கும். போட்டித் தேர்வுகள் எழுதி காத்திருக்கும் நபர்கள் நல்ல மதிப்பெண்ணை பெறுவார். எதிர்பார்த்த பணியிலே இணைவார்கள். கூட்டாண்மையிலே தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் கூட்டாளர் துணையுடன் தொழிலை சர்வதேச அளவில் விரிவுபடுத்துவது வாய்ப்பு காணப்படுகிறது. அலுவலக பணியிலே இருப்பவர்கள் தங்கள் மனதிற்கு பிடிக்காத பணியை ராஜினாமா செய்து தங்கள் விருப்பம் போல் புதிய பணியில் தொடர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. புதிய வணிக வாய்ப்புகள் கிடைக்கும். தடைப்பட்ட பணிகள் வேகம் எடுக்கும். இதனிடையே வீட்டில் உள்ள பெரியவர்களுக்கு ஒரு இணக்கமான உறவு உண்டாகும். மூத்தவர்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு உதவியாய் இருக்கும். அடுத்தது meenam. meenam மங்களகரமான மாற்றங்கள் நிகழும். மீன ராசிக்காரர்கள் வாழ்க்கையிலே மங்களகரமான மாற்றங்கள் தொடங்கும் காலமாக இது பார்க்கப்படுகிறது. வீட்டில் சுபகாரியங்கள் கைகூடும் வாய்ப்புகள் காணப்படுகிறது. குறிப்பாக திருமண காரியங்கள் கைகூடும். உங்கள் திருமணம் அல்லது உங்கள் உடன் பிறந்த திருமண காரியங்கள் கைகூடும். பெற்றோர் அனுமதியுடன் புதிய தொழிலை தொடங்க விரும்பும் மீன ராசிக்காரர்களுக்கு சிறப்பான ஒரு காலமாய் இது அமையும். குறிப்பாக கலைத்துறையில் சாதிக்கும் விரும்பும் பெண் மீன ராசிக்காரர்களுடைய விருப்பம் நிறைவேறும் ஒரு காலமாய் இது அமையும். பணி வாய்ப்புகள் அதிகரிக்கும். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி அடுத்த கட்டத்திற்கு முன்னேறி செல்லும் வாய்ப்புகளும் கிடைக்கும். ஏற்கனவே திருமணம் முடித்தவர்கள் குழந்தை பாக்கியம் தொடர்பான செய்திகளை எதிர்பார்க்கலாம். உங்கள் தாயாரின் உடல்நலில் நல்லதொரு முன்னேற்றம் ஏற்படும். வீண் செலவுகள் குறையும், சேமிப்புகள் அதிகரிக்கும். உங்கள் விருப்பம் போல் பொருட்களை வாங்கி குவிக்கும் வாய்ப்புகளும் காணப்படுகிறது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, இஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற தினப்பலன் ராசி பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்ட அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. குறிப்பாக நான்காவது பகுதி ஜோதிடத்தை கற்பித்து ஜோதிட வழிகாட்டுதலுக்கு உங்களுக்கு அதற்குரிய கிரக இணைவுகளுடைய ரகசியங்களை சொல்லிக் கொடுத்து வழி நடத்தி பிறருக்கு ஜோதிடம் வழிகாட்டுதலுக்கான அந்த ஒரு சிறப்பு அம்சத்தை ஏற்படுத்துகிறது. அன்பர்கள் இதை மனதிலே நிறுத்தி இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட நன்மையான செய்திகளை அடங்கிய இந்த பொது பலனை நீங்கள் உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழவே. இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குரிய பொது பலனையும் எந்த ராசிக்காரர்களுக்கு எந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்பதையும் விரிவாகவும் விளக்கமாகவும் பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பலாபலனை இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். மேஷ ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவுகளை இன்று எடுக்கலாம். இளைய சகோதர வகையிலே செலவுகள் ஏற்படும். தாயாரின் உடல்நலனில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் படிப்படியாய் நீங்கும்.
மாலையில் பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு மனதிலே தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். குடும்ப தொடர்பான முக்கிய முடிவுகளை இன்று எடுக்கலாம். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு இளைய சகோதர வகையிலே செலவுகள் ஏற்படும். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்டிருந்த பிணக்குகள் படிப்படியாய் நீங்கும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாலையிலே பிள்ளைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். வியாபாரம் சுமாராகத்தான் இருக்கும். ரிஷப ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று அவ்வப்பொழுது ஆதங்கப்படுவீர்கள். வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். முன் கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகள் எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமோ என்று அவ்வப்பொழுது ஆதங்கப்படுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் அலைச்சல் இருக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை பகைத்துக் கொள்ளாதீர்கள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாள். பொறுமையுடன் அனைத்தையும் அணுகுங்கள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்காக உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்றவர்கள் வேலையை சேர்த்து நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். இதனால் வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்ற நாள். மிருகசீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் தள்ளி போய் முடியும். மற்றவர்களுக்காக உதவி செய்ய போய் உபத்திரவத்தில் சிக்கிக் கொள்ளாது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் பழைய சரக்குகளை போராடி விற்பீர்கள். உத்தியோகத்தில் மற்ற வேலையை நீங்கள் சேர்த்து பார்க்க வேண்டியது இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வேலை பளு அதிகரித்து காணப்படும். மொத்தத்தில் நிதானம் தேவைப்படுகின்ற நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். முகப்பொலிவு கூடும். வர வேண்டிய பணம் கைக்கு வரும். பழைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பீர்கள். வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்றன. புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். முகப்பொலிவு கூடும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வரவேண்டிய பணம் கைக்கு வரும். பழைய பிரச்சனைக்கு தீர்வு காண்பி வியாபாரத்தில் புது முயற்சிகள் பலிதமாகும். ஆயில்ய நட்சத்திரத்தை சார்ந்த உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு அங்கீகாரம் கிடைக்கும். புத்துணர்ச்சி பெறுகின்றன. சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். தாயாரின் உடல்நலத்தில் கவனம் தேவை. புது வேலை கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் அதிரடி சலுகையின் மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பால்ய நண்பர்கள் உதவுவார்கள். வெளி வட்டார தொடர்புகள் அதிகரிக்கும். தாயாரின் உடல்நலத்தில் கவனம் தேவை. புறம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது வேலை கிடைக்கும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். வியாபாரத்தில் அதிரடி சலுகை மூலம் லாபம் அடைவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்ற நாள்.
கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்வு கிடைக்கும். விருந்தினர்கள் வருகை அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். பூர்வீக சொத்து பிரச்சனை தீர்வு கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர் வருகையால் அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் அந்தஸ்து உயரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். நினைத்ததை முடிக்கின்ற நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமையுடன் செயல்படுவார்கள். உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிக மாற்றம் உண்டாகின்ற நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்கள் போக்கிலே கொஞ்சம் மாற்றம் செய்வீர்கள். பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர் சிலர் உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். வியாபாரத்தில் வேலையாட்கள் கடமை உணர்வுடன் செயல்படுவார். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் மரியாதை கூடும். அதிக மாற்றம் உண்டாகின்ற நாள். விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். அலைச்சல் டென்ஷன் குறையும். குடும்பத்தில் நிம்மதி உண்டு. விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். புதிய பாதை தெரிகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அலைச்சல் டென்ஷன் குறையும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தில் நிம்மதி உண்டு. விலகிச் சென்ற உறவினர்கள் வலிய வந்து பேசுவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். புதிய பாதை தெரிகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்பத்தினருடன் மனம் விட்டு பேசுவது நல்லது. மனதிற்கு இதமான செய்தி வரும். உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்போது சந்திக்க நேரும். அதிகாரிகளுடைய நட்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். சிந்தனை திறன் பெறுகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தினுடன் மனம் விட்டு பேசுவது நல்லது. மனதுக்கு இதமான செய்தி வரும். ஒரு ஆட நட்சத்திரத்தை சார்ந்த உங்களால் வளர்ச்சியடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். அதிகாரிகளுடைய நட்பு கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவார்கள். சிந்தனை திறன் பெறுகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றியிருப்பவர் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். புது பொருள் சேரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்த குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். உங்களை சுற்றியிருப்பவர் நல்லவர்கள் யார் என்பதை கண்டடைவீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்த அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். புது பொருள் வந்து சேரும். வியாபாரத்தில் பழைய வேலையாட்களை மாற்றுவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளை ஏற்பீர்கள். நினைத்தது நிறைவேறுகின்ற நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகளை சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள்.
குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். சுப நிகழ்ச்சிகளுக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாய் முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். புதிய முயற்சிகள் சாதகமாய் முடியும். காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு எதிர்பாராத செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள். குடும்பத்தில் வாழ்க்கை துணை வழி உறவினரால் மகிழ்ச்சி ஏற்படும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுவார்த்தை நல்லபடியாக முடியும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் தொடர்வதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கவன சிதறல்கள் கண்டிப்பாக கூடாது. மீனராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த கண்டிப்பாக தட்சிணாமூர்த்தியினுடைய வழிபாடு தேவைப்படுகிறது. கூடுதலாக மகான்களுடைய வழிபாடும் சித்தர்களுடைய வழிபாடும் சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.